ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். அபி ஒவ்வொன்றா சொல்ல சொல்ல பயங்கர டென்ஷன் ஆயிடுறாங்க முரளி. அப்படியே சாப்பாடு தட்டிலே பட்டார்னு குத்திட்டு நிறுத்துங்க அபி அப்படிங்கிறாங்க முரளி. உடனே என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, சுற்றுச்சு, ஏதோ ஒரு நினப்பில் கத்திட்டேன், எனக்கு இதுக்கு மேலே இருக்க முடியலை, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முரளி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. என்ன இது, இவர் ஏன் இப்படி ஒரு மாதிரி ஆயிட்டாரு அப்படின்னு அபி புலம்புறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிடுறாங்க வழக்கம் போல். அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் அப்படியே கோலாகலமாக அப்படியே போ சாம்பிராணி போட்டு அப்படியே ஒரு பூஜை பண்ணுற மாதிரி எஃபெக்ட் இருக்குது. வந்து அபி கேட்குறாங்க, என்ன இது எல்லாம் ஒரு மாதிரியா இருக்குது, விசேஷமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பாட்டி சொல்கிறாங்க, வாமா அபி அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றும் இல்லைம்மா, அண்ணன் தம்பிங்கெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி பூஜை பண்ணி இங்கே ஒரு கயிறு கட்ட போகிறா அதுதான் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி சரி நானும் எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு ஒன்று கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா அதை பார்த்துட்டு என்னம்மா கொண்டு வந்திருக்க அபி அப்படிங்கிறாங்க. நான் கொண்டு வந்திருக்கேன் வேண்டிக்கிட்டு, ராகவ் சார் உங்களுக்கும் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் கையை நீட்டி கொடுத்துட்றாங்க. அவரும் வாங்கிடுறாங்க வேறு வழி இல்லாமல். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், நீங்கள் இதை கண்ணை மூடிக்கிட்டு கடவுளை வேண்டிக்கிட்டு எனக்கு நல்ல புத்தியை கொடு, எனக்கு நல்ல அறிவை கொடு, யாரையும் திட்டக்கூடாது, அக்கா சொல்ல கேட்கணும், மதிக்கணும், வீட்டில் பெரியவங்க சொல்கிற கேட்கணும், குறிப்பாக நல்லா எப்போவும் அறிவாக பேசுகிற அபியை பற்றியும் அபியை எப்போவுமே திட்டாமல் தொண தொணங்காமல் அவளோட அறிவை பாராட்டுற மாதிரி எனக்கு புத்தியை கொடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கையில் இருக்கிறத ஊதி விடுங்க எல்லா பக்கட்டும், உங்களுக்கு நல்ல புத்தியை கொடுத்துருவாரு கடவுள் அப்படின்னு அபி சொன்ன உடனே செம்ம காண்டாகிறாங்க ராகவ். என்ன பண்ணுறேன்னு தெரியாமல், இங்கே பார் நான் அவ்வளோதான் உனக்கு லிமிட்டு, என்ன நினச்சிட்டு இருக்க? ஐயோ நான் உண்மையை தான் சொன்னேன், நிஜமாவே நம்ம என்ன நினச்சி இதை ஊதி விட்டாலும் நமக்கு நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஊதுங்க ஊதுங்க சார் அப்படின்னு சொன்னோடனே, ச்சே எல்லாம் இந்த பாட்டியால் பார்க்க வேண்டியதாக இருக்குது, எல்லாம் அக்காவுக்காக பார்க்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முணுமுணுத்துக்கிட்டே அதை ஊதி விடுறாங்க கடவுள்கிட்ட வேண்டிட்டு. அதை பார்க்குற பாட்டி என்ன பண்ணுறாங்க, ம் இவனுக்கு ஏற்ற ஆள் நம்ம அபி தான், நாமெல்லாம் சொன்னால் ஏதாவது கேட்பானா, எவ்வளோ எதிர்த்து பேசுவான், கடுகடுன்னு விழுவான், இப்போ பாரு அவள் சொன்னோன்னே ஒன்றும் சொல்ல முடியாமல் பொட்டி பாம்பா அடங்கி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இவன் இந்த வீட்டுக்கு மருமகள் வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், நம்மளை எவ்வளோ அன்பாக கவனிச்சுக்கிறா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க பாட்டி. அப்புறம் எப்பவும் போல் வழக்கமாக அபியும் அனுவும் தூங்க போகிறாங்க. தூங்கையில் நைட்டில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த முரளி சார் ஏன் இப்படி பேசினாரு, எனக்கு ஒன்றுமே புரியலை, அவ்வளோ கோவமாக இருந்தார் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அந்த வீட்டுக்கு போகக்கூடாதுங்கிறாங்களே, பாட்டி பாவம் இல்லையா, நான் என்ன அவருக்காக போகிறேன், பாட்டிக்காக தானே போகிறேன் அப்படிங்கிறாங்க. விடு அபி, அவர் எப்போவுமே நல்லதுக்கு தான் சொல்லுவார், அவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அவர் நல்லவர் தான், நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் என்ன மாதிரி பேசிட்டாரு, நான் சொல்கிறத கேட்கவே மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி அத்தைக்கிட்ட போய் பேசுகிறாங்க அபி அத்தைக்கிட்ட, ஏன் அத்தை அங்கெல்லாம் அனுப்புறீங்க, ஏங்கம்மா அம்மான்னு தான் சொல்லுவார், ஏன்னா அபிக்கு அத்தைன்னா இவருக்கு அம்மா தானே முறை வேணும் அப்படின்னுட்டு, ஏன்னா பொண்ணு கேட்டார் இல்லையா, ஆமாப்பா நான் எவ்வளோ சொல்லிட்டேன் கேட்க மாட்டேங்கிறாளே அப்படிங்கிறாங்க. வேணா நீயே போய் அபிகிட்ட பேசுப்பா அப்படிங்கிறாங்க. எங்கே நான் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாளே அப்படிங்கிறாரு. அங்கே போகிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கலம்மா, எப்படி அசிங்கப்படுத்தினாங்க அப்படிங்கிறாங்க முரளி. அதையே சொல்லி சொல்லி காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அபியும் பார்த்து தனியாக பேசுகிறாங்க. நீங்கள் அங்கே போகிறது எனக்கு பிடிக்கல அபி அப்படிங்கிறாங்க. விடுங்க, நான் அவருக்காலாம் போகல, பாட்டிக்காகவும் அஞ்சலி அக்காவுக்காக தான் போகிறேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு வேணான்னு சொன்னால் கேளுங்களேன் அபி அப்படிங்கிறாரு. ஏங்க நான் சொல்கிறதையும் புரிஞ்சுக்கங்க அப்படிங்கிறாங்க. அப்போ நான் உங்க கூட பேசவே மாட்டேன், நீங்கள் அவங்க வீட்டுக்கு போனீங்கன்னா அப்படிங்கிறாங்க. உடனே அபி என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க. என்ன நம்ம சொல்கிறோம் பேசாமல் இருக்காளே அப்படின்ட்டு, என்ன அபி நான் பேசலைனாலும் பரவாயில்லேன்ட்டு பேசாமல் இருக்கீங்க, ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாங்க.
இல்லை சார், நான் வந்து அவங்க பாட்டி பாவம், அதுக்காக தான் போகிறேன், உங்ககிட்ட சொல்லிட்டேன், நீங்கள் ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அபி நான் கண்டிப்பாக போய்த்தான் ஆவேன் அப்படின்ட்டு பாட்டிக்காக அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ச்சே என்ன இது, இவளும் கேட்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு வந்து போகிறாரு முரளி. இவங்க இப்படி பேசுனதுனால தான் அணுகிட்ட அபி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ரொம்பவே நான் அவர் வந்து ரொம்ப பேசுகிறாங்க, ஏன்னு தெரியல முரளி சார் வர வர அப்படிங்கிறாங்க. அபி நீ வந்து எதுவுமே நினைக்காத, அவர் நல்லவர், நல்லதுக்கு தான் சொல்லுவார், அப்போ அதுக்காக நான் இங்கே போகாமல் இருக்க முடியுமா? ஐயோ அதெல்லாம் இல்லை, நீ போடி அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஆகாஷ் இருக்கார் இல்லையா, ஆகாஷை பார்த்தீங்கன்னா அபிக்கு அணுக்கு சண்டை வந்தா அப்படியே முதல்ல ஆளாக வரிஞ்சு கட்டிட்டு வராரு. ஏன்னா அந்த வீட்டு அணு வேணும்ல அப்படிங்கிறதுக்காண்டி. ஆனால் அந்த முரளி கேட்ச் பண்ணிடுறாரு. ஆமாம் ஆமாம் உன் அணுக்காண்டி என்னென்ன பண்ணுறடா அப்படின்னு முணுமுக்கிறாரு. பாப்பா நல்லதே நடக்கும் அப்படின்னு தூங்குக்கா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் தூங்கி போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.